ஏ கைஸ், நீங்கள் பார்த்துக்க நம்ம கண்டுபிடி. இனி நம்ம பார்த்தீங்கன்னா Shin Chan ஒரு சூப்பரான தரமான எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கிறதுனால அதனால் யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போஸ்ட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவாகலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டான் டான் வந்து சேரும். ஸோ அதனால் எந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம் டச் பண்ணி. சரி, இப்போ அங்கே நம்ம கொஞ்சம் கூட டைம் மிஸ் பண்ணால் டேரெக்டாக இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹாரி வந்து அவர் பாட்டுக்கு நியூஸ் படிச்சுட்டு இருப்பாரு. நம்மளோட Shin Chan பார்த்தீங்கன்னா விளையாட்டுருக்கான். அப்புறம் நம்மளோட மிக்ஸி வந்து எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மிக்ஸி சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், நீங்கள் ஆச்சு சண்டே ஆச்சு வீட்டில் இருக்கிறதாச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட Shin Chan கலாய்க்கிறான். ஆ மறந்துட்டாரி, மறக்காமல் ஈமாரி கையில் இருக்க நெயில்ஸில் கட் பண்ணி விட்ருங்க, அவளுக்கு ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மிக்ஸி சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணிடுறேன் மிக்ஸி அப்படிங்கிற மாதிரி ஹாரி சொல்லுவார். அப்புறம் நம்மளோட மிக்ஸி கிளம்பி போயிடுறாங்க. நம்மளோட ஹாரி பாட்டுக்கிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் நம்மளோட Shin Chan வந்து ஹாரி மேலே உக்காந்துக்கிட்டு, என்னப்பா அம்மா உங்களுக்கு என்ன வேணும் சொன்னாங்க, நீங்கள் போய் ஈமாரி நகைலாம் வெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட Shin Chan சொல்கிறான். Shin Chan அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஹாரி சொல்லுவார். இப்போ நீங்கள் போக போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி Shin Chan வந்து ஹாரி மண்டமெல்லாம் ஏறுவானா. அப்புறம் நம்முடைய ஹாரி அந்த Shin Chan மேலே ஏறாரா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அந்த சண்டையில நம்முடைய Shin Chan பார்த்தீங்கன்னா ஹாரியோட கழுத்துலேயே அப்படியே கீறிடுறான். ஸோ ரச்சும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஏன் Shin Chan இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஹாரி சொல்லுவார். அப்புறம் கண்ணாடியில் பார்க்குறாரு. பார்த்தா அந்த இடமே பார்த்தீங்கன்னா 3 கையை வச்சு அடையாளமே இருக்குது. ஸோ அப்புறம் நம்மளோட ஹாரியை பார்த்தீங்கன்னா ஈமாரி கையை வந்து பார்க்குறாரு. ஆமாம், மிக்சி சொன்ன மாதிரி ஈமாரி கை ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இப்போ அவள் தூங்கிட்டு இருக்காளே, அவள் ஏழுந்தோடனே நம்ம வெட்டலாம், அது வரைக்கும் என் காலை வெட்டலாம் அப்படின்ட்டு நம்மளோட ஹாரி பார்த்தீங்கன்னா நெயில் கட்டுற வச்சு அவரை காலில் இருக்க நெயில்ஸில் பார்த்தீங்கன்னா வெட்டிட்டு இருப்பாரு. அதை வெட்டிட்டு ஒரு பேப்பரில் போடுறாரு. என்னப்பா உங்களுக்கு நகலாம் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு நம்முடைய Shin Chan சொல்லிட்டு அதை அப்படியே மோந்து பார்க்கலாம். நம்மளோட ஹாரியோட காலை எவ்வளோ நேரம்னா நம்முடைய ஹாரியோட நகம் எவ்வளோ நேரம். ஸோ இது திரும்ப நம்ம Shin Chan வேறு மோந்துடுறான். ஸோ அதில் வர நாத்தம் பார்த்தீங்கன்னா நம்முடைய Shin Chan வந்து இப்போ தான் புரியுது. அட்ட ஆமாம்ல மறந்தே போயிட்டேன்டா இப்படியா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Shin Chan சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு நம்முடைய Shin Chan பார்த்தீங்கன்னா விழுந்துடுறான். என்ன Shin Chan எனக்கும் அவ்வளோ நாத்தம் அடிக்குது அப்படின்ட்டு நம்முடைய ஹாரி மோந்து பார்ப்பாரு. அப்புறம் அதில் வர துர்நாற்றமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹாரிக்கும் வந்துடுது. அடா ஆமாம், ஏன் நகம் என்னாலே தாங்க முடியல அப்படின்ட்டு நம்முடைய ஹாரி பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுவாரு. இங்கே ரெண்டு பேரும் கீழே வந்துடுவாங்க. அப்புறம் நம்முடைய Shin Chan வந்து நம்முடைய ஹாரியோட நகைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் போட்டு மூடி வச்சுக்கிறான். அதுவும் மாசுக்கு போட்டு பண்ணுறான். அப்புறம் நம்முடைய Shin Chan பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிறான். எங்கே எஸ்கேப் ஆகிறா, இப்போ கையில் இருக்கிற நகைலாம் வெட்டணும் அப்படின்ட்டு நம்முடைய ஹாரி பார்த்தீங்கன்னா நம்முடைய Shin Chan கையில் இருக்கிற நகைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டுறாங்க. வெட்டிட்டு நம்முடைய Shin Chan பார்த்தீங்கன்னா அட என் கையா இது, என் கை இவ்வளோ அழகா இருக்கே, ஆனால் நகைலாம் போயிட்டதுக்கப்புறம் கையெல்லாம் ஒரு மாதிரி நம்ம நம்ம நமிக்குதே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Shin Chan சொல்கிறான். கூடவே நம்முடைய ஹாரி வந்து உனக்கு மட்டும் இல்லை Shin Chan, எனக்கும் இப்படி தான் கையில் ஒரு மாதிரியா இருக்குது நகம் போனதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஹாரி சொல்லுவார்.
ஸோ இந்த மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருப்பாங்க. அப்போ நம்முடைய ஈமாரி வந்து தூக்கத்துலேருந்து எழுந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஈமாரி வந்து பார்த்துட்டு இருப்பான். அப்போ சைடில் வந்து நம்ம பார்க்குறா, என்னன்னு பார்த்தா நெயில் கட்டுரு. ஸோ இதை பார்த்து நம்முடைய ஈமாரி வந்து அதை பார்த்துட்டு பயந்துக்கிட்டு அப்படியே பின்னாடி போகிறான். அப்புறம் நம்முடைய ஆரி வந்து வாஷிங்டன் போய் ஈமாரிக்கு நெயில் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளோட ஆரிக்கு சொல்லுவார். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நெயில் கட்டர் வந்து நம்ம ஈமாரிக்கு சின்ன நெயில் கட்டர் தான் எடுக்கணும். ஏன்னா வந்து கை குழந்தால. ஸோ அதனால் ஈமாரி பெட்ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஈமாரி இருக்க மாட்டா. ஈமாரி பெட்ரூம் தான் அவருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். அது பெட்டு மட்டும் தான் இருக்கும். அப்புறம் நம்முடைய ஆரி வந்து எங்கே Shin Chan இங்கே தான் நம்மளோட ஈமாரி தூங்கிட்டு இருந்தா, எங்கே அதுக்குள்ளே காணுமே அப்படிங்கிற மாதிரி ஆரி சொல்லுவார். அப்புறம் கிச்சன்லாம் தேடி பார்க்குறாங்க. நம்மளோட ஈமாரி எங்கன்னு பார்த்தா கிச்சனில் ஒரு கபோர்டில் பார்த்தீங்கன்னா ஒழிஞ்சிட்டு இருக்கா. அப்படியே லேசாக எட்டி பார்க்குறா. எட்டி பார்த்தா நம்மளோட ஆரி வந்து ஈமாவரி ஈமாவரி அப்படின்ட்டு கத்திட்டு இருப்பாரு. அப்புறம் நம்மளோட ஈமாரி கண்ணுக்கு திடீர்னு நம்மளோட ஆரி பார்த்தீங்கன்னா ஒரு மான்ஸ்டர் மாதிரி தெரியுது. அப்புறம் நம்முடைய Shin Chan பார்த்தீங்கன்னா நம்முடைய ஈமாரி இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு, பா நான் ஈமாரி கண்டுபிடிச்சிட்டேன் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Shin Chan கூப்பிட்றான். உடனே நம்முடைய ஈமாரி பார்த்தீங்கன்னா ஷின்சான்லாம் தள்ளி விட்டு அவ பாட்டுக்கிட்டு ரன்னிங் ரேஸில் வர்ற மாதிரி செம்ம வேகத்தில் வர்றா. அப்படியே ஆரி வந்து பிடிக்கலான்னு வருவார். ஆனால் ஆரி கால்குள்ளெல்லாம் பூந்து போகிறா. ஈமாவரி நில்லு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஆரியை பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. நம்முடைய ஈமாரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டெஸ்க் இருக்கும், அதுக்கு அடியில் போய் பூந்துப்பா. ஈமாவரிமா ஒழுங்காக வந்துரு, உனக்கு நகலாம் பெருசாக இருக்க வெட்டணும்ல அப்படிங்கிற மாதிரி ஆரி வந்து கையை உள்ளே விடுவார். நம்மளோட ஈமாரி பார்த்தீங்கன்னா அவன் நகத்தை வச்சு ஒரே கீரல் பார்த்தீங்கன்னா கீறிடுவான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்முடைய Shin Chan பண்ண மாதிரியே அதுவே 3 அச்சு இருக்கும். இதுலேருந்து நம்மளோட ஆரிக்கு பார்த்தீங்கன்னா இவள் கண்டிப்பாக நகை வெட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆரி யோசிப்பார். அப்புறம் நம்மளோட ஈமாரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Shin Chan டாய்ஸ்லாம் ஒரு இடத்துல வைப்பாங்க, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பான். அப்புறம் நம்மளோட ஈமாரி வந்து ஆரி Shin Chan பார்ப்பாங்க. பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு டிவி ஆன் ஆகிடும். அது வேறு நம்ம ஈமாரிக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்ச ஷோவா, அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஈமாரி அந்த ஷோவை பார்த்துட்டு இருப்பா. அப்போ திடீர்னு அந்த ஷோ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். யார் ஆஃப் பண்ணது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஈமாரி பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி பார்க்குறான். ஸோ அப்போ அவளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மினுமினுக்கிற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு முன்னாடி வருது. ஸோ மினுமினுக்கிற பொருள்லாம் பார்த்தா நம்ம ஈமாரிக்குன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஈமாரி முகம் பார்த்தீங்கன்னா அந்த மினுமினுக்கு பொருள் மாதிரி நம்மளோட ஈமாரி மூஞ்ச பார்த்தீங்கன்னா மினுமினுக்குது. எப்படா மினுக்கு மினுக்குதுன்னு பார்த்தா நம்மளோட ஆரி தான் பார்த்தீங்கன்னா சூரியன் வர வெளிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வழியாக இங்கே அனுப்புறாரு. அப்புறம் நம்மளோட ஆரி பார்த்தீங்கன்னா Shin Chan இப்போ வேலை அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஆரி கத்துறாரு. ஓகேப்பா அப்படின்ட்டு நம்மளுடைய Shin Chan வேணா ஈமாரி முன்னாடி போயிட்டு நின்றுப்பான். அப்புறம் நம்ம ஈமாரி வந்து அந்த மினுமினுக்கிற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட Shin Chan மேலே தள்ளி விட்ருவான். நம்மளுடைய Shin Chan அது மேலே நின்றுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுறான். திரும்ப நம்ம ஈமாரி வந்து அந்த டெஸ்க்கு பின்னாடி போய் ஒழிஞ்சுப்பான். ஈமாவரி நீ எனக்கு ரொம்ப ஆட்டம் காமிச்சிட்ட, ஒழுங்கா வந்துரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஆரியம் பார்த்தீங்கன்னா கோவத்தில் அந்த டெஸ்க்குள்ளலாம் போகிறாரு. அந்த டெஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆரிக்கு பத்தவே இல்லை. அப்புறம் நம்மளோட ஈமாரி பார்த்தீங்கன்னா பயத்தில் அப்படியே பின்னாடி கதவு வழியே போயிடுவா. அங்கேருந்து விழுந்தா பார்த்தீங்கன்னா ஈமாரிக்கே அடியெலாம் போடும். இதை நம்முடைய ஷீரோ பார்த்துட்டு அப்படியே ஆச்சத்தோட பார்க்குது. நம்மளுடைய ஈமாரி கீழே உள்ள போகிறான். நம்முடைய ஷீரோ பார்த்தீங்கன்னா பறந்து நம்மளுடைய ஈமாரி காப்பாற்றலான்ட்டு அப்படியே ஸ்லோ மோஷனில் காமிக்கிறாங்க. அப்புறம் நம்முடைய Shin Chan என்ன பண்ணுறான்னா அந்த மடித்து வச்ச நகலாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வீசுறான். அது வந்து நம்மளோட ஈமாவரிக்கு முன்னாடி போய் விழுந்துருது. ஸோ அதில் வர துர்நாற்றம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈமாரிக்கு போயிட்டு நம்ம ஈமாரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுறான். அப்புறம் நம்மளுடைய ஷீரோ பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே அப்படியே அந்த அதாவது அந்த நாற்றத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஷீரோ பார்த்தீங்கன்னா மயங்கி அப்படியே கீழே விழுந்துருது.
அப்புறம் நம்மளோட Shin Chan ஹாரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல வேளை Shin Chan நீ காப்பாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஹாரி சொல்லுவார். அப்புறம் நம்மளோட Shin Chan பார்த்தீங்கன்னா அந்த நகத்தை வச்சு இதில் இவ்வளோ பவர் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய Shin Chan சொல்கிறான். அப்புறம் நம்மளோட ஹாரி வந்து Shin Chan இது மாதிரிலாம் எனக்கு கிண்டல் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஹாரி வந்து சொல்லுவார். அப்புறம் நம்மளோட ஹாரி வந்து ஈமாரி கையில் இருக்க நகத்தெல்லாம் வெட்ட போவார். நம்மளோட ஈமாரி பார்த்தீங்கன்னா பயப்படுறா. ஈமாரி கை பார்த்தா அப்படியே சின்ன சின்னதாக அழகாக இருக்குமா, அப்படியே வெட்ட நம்மளுக்கு ஹாரிக்கு பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும். ஆனால் விட்டுருவார். அதனால் மிக்சி பார்த்தீங்கன்னா வந்து வெட்டுவாங்க. ஹாரி ஒரு வேலையை விட்டு போனால் இங்கே எதுவுமே வேலைக்காக பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மிக்சி சொல்லுவாங்க. பார்த்து மிக்சியாக கை எதனா ஆகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஹாரி பயந்துட்டு இருப்பாரு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சி அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி அடுத்து சூப்பரான தரமான வீடியோவில் பார்க்கலாமா இருக்கேன். Tata, bye bye.